அந்த பேச சொன்னாரு கருணாநிதி தீய சக்தி தீய கட்சி நாங்க தூய்மையான கட்சி என்ன தூய்மையான கட்சி நீ நீ எப்படி தூய்மையான கட்சி ஆக முடியும் நீ எப்ப தூய்மையான கட்சி சொன்னா நீ உன்னை ஆட்சிக்கு வரல உன்னுடைய நடவடிக்கை என்னன்னு தெரியாது நீ ஆட்சிக்கு வந்த பின்னாடி உன் எப்படிப்பட்ட திட்டங்கள் கொண்டு வரன்னு தெரியாது அந்த திட்டம் கொண்டு வந்த பின்னாடி எவ்வளவு ஒழுக்குமா அந்த திட்டத்தை நிறைவேற்ற சொல்ல முடியாது ரெண்டாவது உன்னுடைய கட்சியிலேயே நீ ஆரம்பிக்கும் போது உன்னுடைய ரசிகரோட ஆரம்பிச்ச அந்த ரசிகரோட ஆரம்பிச்சா ஒரு தனித்தன்மை உள்ள கட்சின்னு சொல்லலாம் இன்னைக்கு பல்வேறு கட்சியிலிருந்து உன்னோட வந்திருக்காங்க அப்படி வந்தவங்க யார் தெரியுமா சந்தர்ப்பவாதிகள் எங்க இடம் கிடைக்கும் எங்க வாய்ப்பு கிடைக்கும் எங்க வசதியான தலைமை பொறுப்பு கிடைக்கும் அங்க கணிச்சா எங்க அடுத்த தேர்தல் நாமா ஒரு பதவிக்கு வரலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் சேர்ந்து லாட்ரி டிக்கெட் இந்தியா முழுசாட் டிக்கெட் அவர் ஏற்கனவே ஒரு கட்சிக்கு போனார் திமுக வந்தார் அங்கிருந்து வெளியேறி விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வந்தார் அங்க விடுதலை சிறை தலைவர் திரு பொல்மாவால் பெரிய பதவி கொடுத்தார் அங்க சண்டை விட்டார் அங்கிருந்து வெளியே வந்தார் வெளியே வந்த இன்னும் பல கட்சிகள்லாம் போறது பார்த்தார் நம்ம கட்சிக்கே வர்றது கூட பார்த்தார் நம்ம கட்சியில எல்லாம் வந்தவன உயர்ந்த இடத்துக்கெல்லாம் வந்துட முடியாது ஏன்னா அது உழைக்கிறவனுக்கு கட்சி உழைக்கிற கட்சினால தான் இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாத கிராமப்புறத்தில் இருந்த ஒரு சாதாரண எடப்பாடி பழனிசாமி இந்த கட்சிக்கு போச்சு ஆயிருக்கிறான்னா உழைச்சி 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 தலைவர்கிட்ட நல்ல பேர் வாங்கி அவருடைய உயர்வாலும் அவருடைய எண்ணத்தாலும் தொண்டருடைய சந்தோஷத்தாலும் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம் இங்க ஆள் இருக்குன்னா யாருமே திடீர்னு வந்த ஆளுங்க கிடையாது உழைச்சி வந்த ஆளுங்க இப்போ அவர்கிட்ட இருக்கிற ஆளுங்க என்ன சந்தர்ப்பவாதிகள் ஏதோ ஒரு வகையில் ஒரு பதவி கொண்டு அது தான் நம்ம கட்சியில் ஒரு ஆள் போயிருக்கான் நம்ம கட்சியிலிருந்து ஒரு ஆள் போயிருக்கார் திருசா செங்கோட்டையன் இந்த செங்கோட்டையனு யாருக்கு தெரியும் ஐம்பது ஆண்டு காலம் ஐம்பத்தி மூணு ஆண்டு காலம் இந்த கட்சியில் இருக்கிறேன் எல்லா பதவியும் சுகத்தை அனுப்பிச்சிருக்கு எல்லா பதவியும் சுகத்தை அனுப்பிச்சிருக்கிறேன் எத்தனை முறை அமைச்சரான அந்த அமைச்சர் ஆகிறதுக்கு யார் காரணம் இந்த கட்சி காரணம் அந்த பதவி கிடைக்கிறதுக்கு யார் காரணம் இந்த கட்சி காரணம் இன்னைக்கு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய உயர்ந்த இடத்துல இருக்கிற பல கல்லூரிகளை வச்சிருக்கிற பல நூற்றுக்கணக்கான ஏக்க நிலங்களை வச்சிருக்கிற அதுக்கு யார் காரணம் இந்த கட்சி காரணம் இவ்வளவு வசதி வாய்ப்புகளும் இவ்வளவு பதவி சுகங்களும் அனுபவித்த நீ இந்த கட்சியில பல்வேறு வகையான இடையூறுகளை செய்த இடையூறுகளை செய்தனால பொதுச்செயலர் கூப்பிட்டு அவருக்கு அறிவுரை சொன்னார் கேட்கல பொது இனத்தில் போய் கட்சியுடைய தலைமையை வந்து கெடு வச்சா யார் வைப்பா ஒரு கட்சி தலைமைக்கு வந்து நீ கெடு வைக்கலாமா அந்த கட்சி ஒரு கட்டுக்கோப்பா இருக்குமா அந்த கட்சி தானா எங்க உடஞ்சிடும் இல்லை வேற வழி இல்லை கட்சியில் இருந்த எடுத்தோம் ஐம்பத்தைந்து ஐந்து ஆண்டு காலம் ஐம்பது ஆண்டு காலம் அனுபவிச்சு நீ நீ அங்க போயிட்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அடுத்து புரட்சி தளபதி விஜயின்னு சொல்ற வெக்கமா இல்லை இப்படிப்பட்ட கலவையான மக்கள் தான் அந்த கட்சியில் இருக்கிறாங்க அதனால் அவருக்கு ஒரு கருத்தை சொல்றேன் அது தூய்மை கட்சி இல்ல கலப்பட கட்சி எப்படி கலப்பட கட்சி செங்கோட்டம் போயிருக்கிறார் இன்னொரு கட்சியில் போயிருக்கிறார் இந்த கட்சியில் கொள்கை கொள்கை இல்லாம அவங்ககிட்ட வந்திருக்கார் ஆதவரிசினா பல கட்சியில இருந்து வந்தவர் அங்க போயிருக்கார் இன்னொரு பிஜேபி வந்தாரு நம்மகிட்ட கிட்ட வந்தாரு அப்புறம் இங்க வந்திருக்காரு அவர் உங்ககிட்ட வந்திருக்காரு இப்படி எங்க வாய்ப்பு கிடைக்குது என்று சுத்துகின்ற ஒரு கூட்டம் உன்னிடத்தில் வந்து இருக்கிறது நீ ஜாகிரதையா இருக்கணும் நாளைக்கு உன்னியும் காலி பண்ணி வேற தாக்கு போடுவாங்க அப்படியாப்பட்ட ஆள் தான் இருக்காங்க செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்